மாடறீ இறந்து போச்சு ஏமா தண்ணி அடிக்க போற புள்ளைக்கு ஒருவேளை ஓவர் ஆயிடுச்சோ முடியாது மாராண்டி சுடரனுடைய பார்வப்பட்டு நேரமாட்டக்குப்படி காதைக் புள்ளையோடு நாறக்கோ நாறதச்சோ அந்த நாறக்கோ குழந்தை பிறக்க வேண்டியவா ஏமா அவால குழந்தை பெற்ற எடுக்க போறா நீ அம்மா இப்படி আলাইக்க ஏனா அது இல்லடா மரைத்து புள்ளையோடு சிந்து போறா சரி ஏனா அப்பா

அவெகி என்ன நேத்து என்ன பெரியம்மா சரம்பு சரங்க சொட்டதி என்ன காட்டி சரங்க சொட்டங்கட்டி ஆவிட்லயால பள்ளிக்கூட்டங்கட்டி ஆவிட்லயால கல்லூரிகள்ல தண்ணி கேட்டோம் காட்டி ஆ ஆவிட் துதி நாட் என்ன காட்டி தெரியுமா ஆவிட் சுத்தி காட்டி ஆவிட் துதி கல்லூரி 갔다 காட்டி கேத்தியா அது பஞ்சத்துல இருந்து புளியா கல்லூரி 갔다 காட்டி அது கன்னிப் பெண்ணي ஆராய் நடந்து போயிருபா வேற நம்ம வீட்டு சுத்தி பூரா கன்னி அந்த கலத்துல